அமெரிக்க அதிபர் போட்ட 50% டேரிஃபில் நம்ம எல்லாருமே கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு மார்க்கெட்டை நம்பி இருக்கக்கூடாது அப்படின்றது தான். நீங்கள் மட்டும் இல்லை, நானும் அதிலேருந்து கற்றுக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து ஒரே ஒரு நாட்டுக்கு தான் பண்ணுறேன். இப்போ தான் வந்து மார்க்கெட் டைவர்சிஃபிகேஷன் அதனோட முக்கியத்துவம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சிருக்குது. திருப்பூரில் பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் 30% வந்து அமெரிக்காவுக்கு தான் போகுது. அதில் பெரும்பாலானோர் வந்து அமெரிக்காவுக்கு மட்டுமே பண்ணுறாங்க. அவங்க இப்போ பெரிய அளவில் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்குது, ஆர்டர் எடுத்து பாதியிலே ஆர்டர் வந்து நிற்கிது. ஸோ அவங்களுக்கு இப்போ அந்த கடன் சுமையை அவங்க தான் தாங்கி ஆகணும். இப்படி பாதியிலே நிப்பாட்டப்பட்ட ஆர்டர் திருப்பி அதை எக்ஸிக்யூட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்களா அல்லது அப்படியே கேன்சல் ஆயிருமா ஒன்றும் தெரியல. திக்கு தெரியாத காட்டில் நிற்கிற மாதிரி தான் நிற்கிறாங்க. இப்போது இந்த சூழலில் நாம் இந்த மார்க்கெட் டைவர்சிஃபிகேஷன் அப்படிங்கும்போது ஒரு நாட்டை மட்டும் நம்பி இருக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுது. அது அமெரிக்கா மட்டும் இல்லை, எந்த நாடாக இருந்தாலும் சரி, அது டென்மார்க்காக இருந்தாலும் சரி, அது ஃப்ரான்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. நம்ம பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணணும். பொருள் ஒன்றா இருந்தால் கூட நாடுகள் பலவாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம கற்றுக்கிட்ட மிகப்பெரிய பாடம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன? அமெரிக்கா தவிர்த்து ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பு நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணலாம். திருப்பூரில் பெரிய அளவில் அங்கே ஏற்றுமதி நடந்துட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி ரெடிமேட் அப்பேரல்ஸ், ஜவுளி பொருட்கள்லாம் வந்து ஏற்றுமதி ஆகுது. அது போக அங்கே வந்து இந்த சாஃப்ட்வேருக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ்க்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நாம் பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து ஆசியான் கண்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்தோனேஷியா, மலேசியா, வியட்நாம், சிங்கப்பூர், இதெல்லாம் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு பொருளாதார நாடுகள் அப்படின்னே சொல்லலாம். இங்கே பார்த்திங்கன்னா இதே மாதிரி விவசாய பொருட்கள், தானியங்கள், அதுக்கடுத்து இயந்திரங்களுக்கான உதிரி பாகங்கள், இதுக்கெல்லாம் வந்து நல்ல வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து ஆஃப்ரிக்கா கொஞ்சம் கவனத்தோடு தான் பார்க்கணும். ஏன்னா ECGC வந்து ஆஃப்ரிக்காவில் பல நாடுகளை வந்து காஷன் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க. ரிஸ்க் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ப்ரீமியம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அந்த பொருளாதாரம் அப்படின்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வளர்ந்துட்டுருக்குது. இப்போ பழைய மாதிரி நிறைய அந்த ஏமாற்று பேர்வழிகள் இல்லை, நிறைய பிரச்சனைகள் ஆஃப்ரிக்காவில் வர்றதில்லை, ஸ்மூத்தாக பேமெண்ட் வருது. ஆனால் கூட நம்ம ப்ராப்பராக என்னென்ன ECGC coverage, LC இந்த மாதிரி செக்யூர்டு வேலை நம்ம போகிறது வந்து பிஸ்னஸ்க்கு நல்லது. அதுக்கடுத்து நாம் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகள், அதாவது ஐக்கிய அரபு அமீரகம் மாதிரியான நாடுகளுக்கு நம்ம பண்ணலாம். அங்கேயும் வந்து நிறைய பொருட்கள், உணவுப் பொருட்கள்லேருந்து அங்கே கைவினைப் பொருட்கள்லேருந்து நம்ம நிறைய ஏற்றுமதி பண்ணலாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா பேமெண்ட் டிலே. சில நேரங்களில் சில பையர்ஸ் ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. ஸோ அதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன அப்படின்னா, UAEயில் வந்து நம்ம ஃப்ரீ ஜோனில் நம்மளோட கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணி அங்கே ஒரு வேர்ஹவுஸோ ஏதோ ஒன்று செட்டப் பண்ணிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குடோன் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அங்கே நம்ம பொருளை வச்சுக்கிட்டு அங்கேருந்து நம்ம ரீஎக்ஸ்போர்ட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஸோ தேவைன்னா யூஏஇக்குள்ளே எவ்வளோ எடுத்துகிட்டு போகிறோமோ அதுக்கு மட்டும் டியூட்டி பே பண்ணி எடுத்துகிட்டு போய் அங்கே லோக்கலில் விற்பனை பண்ணுறதுக்கும் முடியும். ஸோ அப்போது நமக்கு வந்து பேமெண்ட் டிலே ஆகாது. ரெண்டாவது ப்ராடக்டோட ப்ரைஸ் வந்து நமக்கு அப்டேட்டில் இருக்கும், ப்ராடக்ட்டும் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது மத்திய கிழக்கு நாடுகளில் நாம் நல்லா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து லத்தீன் அமெரிக்கா, இது பார்த்திங்கன்னா பிரேசில், மெக்சிகோ மாதிரியான நாடுகள், அங்கேயும் வந்து நம்மளோட பொருட்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. நம்ம நல்ல ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த சமயத்தில் நாம் வந்து எஃப்டிஐ வந்து பயன்படுத்தணும். இன்றைக்கி வந்து பெரிய அளவில் ஏற்றுமதியில் லாபம் பர்சன்டேஜ்லாம் கிடையாது. டொமஸ்டிக்கில் பண்ணுற மாதிரி 20% 25%லாம் வந்து எல்லா பொருளுக்கும் லாபம் வைக்க முடியாது, ரொம்ப மினிமமாக தான் வைக்க முடியும். அந்த சமயத்தில் கூட நம்ம எஃப்டிஏ மாதிரியான அந்த டூலை பயன்படுத்தும் போது பையரை வந்து கன்வின்ஸ் பண்ண முடியும். நீங்கள் சைனாவிலேருந்தோ வேறு எங்கேருந்தோ வாங்குறதுக்கு பதிலாக எங்கிட்டேருந்து வாங்குனீங்கன்னா நான் சிஓ கொடுக்குறேன், சர்டிஃபிகேட் ஆஃப் ஆரிஜின் கொடுக்குறேன், ஸோ அதை காமிச்சு நீங்கள் வந்து டியூட்டி வேவர் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவருக்கு நம்ம நாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணும்போது அந்த டியூட்டி அப்படின்றது அவருக்கு ஒரு ப்ராஃபிட், எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட்டாக வந்து கிடைக்கும். ஸோ இதை நாம தான் சொல்லணும், பையருக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் நம்ம ஃபியோ மாதிரியான வெப்சைட்டில் போயிட்டு நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இது ஒரு நல்லபடியாக நம்ம பிஸ்னஸ்க்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமெரிக்கா தவிர்த்து மற்ற நாடுகளுக்கு நாம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய காலம் வந்துருச்சு. இதுலேயும் ஒரு நாட்டிலே வந்து நின்றக்கூடாது. நான் ஃப்ரான்ஸுக்கு பண்ணேன், ஃப்ரான்ஸில் நல்ல பையர் கிடச்சாரு, ரெகுலராக வந்து பேமெண்ட் கரெக்டாக பண்ணிடுறாரு, நான் அப்படியே செட்டில் ஆயிடுறேன் அப்படின்ட்டு நான் பண்ண தப்ப நீங்களும் பண்ணாதீங்க. எனக்கு இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸோ இருந்தாலும் சொல்கிறேன். அதனால் நீங்கள் நான் எல்லாருமே வந்து இப்போது வேறு சில மார்க்கெட்டை நோக்கி போக வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகியிருக்கோம். இது ஒரு மிகப்பெரிய விலை கொடுத்து இந்த பாடத்தை நாம் கற்றுட்ருக்குறோம். ஸோ அதுக்காக நம்ம கண்டிப்பாக உழைப்பை போட வேண்டிய ஒரு சூழலில் தான் இருக்கோம். கண்டிப்பாக உழைப்பை போடுவோம்.